சரிம்மா, என்னோடய பேர் சொல்லுப்பா. அப்படியே கொஞ்சம் தலை மேலே தூக்குப்பா. உன் பேர் சொல்லுப்பா.
சர்மா கலாதர் சாமி.
ஊர்?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியில் எந்த ஏரியாப்பா?
சாமி.
சரிப்பா, என்ன தொந்தரவுக்கா சரி வேலை பண்ணாக்க சமாதிக்கு வந்திருக்குப்பா?
சாமி, கை கால் வரல.
எந்த கை எந்த காலுப்பா? தொட்டு காமிங்க. சரிங்க, கால் எந்த காலுப்பா?
இந்த கால் சாமி.
இந்த கால் இந்த காலாப்பா?
மாவுக்கட்டு போட்டிருக்கிற கால்.
சரி, இது எப்போ இருந்து அப்படி இருக்குது சர்மா?
பதினஞ்சு நாள் பத்து.
சரி, முதல் நாள் என்ன ஏற்பட்டுச்சு? இது எதனால உனக்கு இந்த தொந்தரவு அதிகமாக வந்துச்சு? மைண்ட் டார்ச்சலாக இருந்ததா இல்லை காய்ச்சல் குளிர் வந்ததா?
சாமி, எதுவும் இல்லை சாமி. நான் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஆம்புலன்ஸ்.
என்ன வண்டி ஓட்டிகிட்டு போனீங்க? சரி, அந்த அம்மாவுக்கு என்ன தொந்தரவுக்காக ஏற்றிட்டு போனீங்க? என்ன சார் சொல்கிற? கையெல்லாம் இதே மாதிரி வணங்காமல் இருந்ததா?
ஆ, இதே மாதிரி.
சரி, அந்த அம்மாவோட பேர்?
தெரியல சாமி.